அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பெரிய வெட்டி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு இரநூறு அடிங்க. இரநூறு அடியிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. உங்களுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது அடி வருங்க. உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இரநூறு மீட்டருங்க. அதே மாதிரி உங்களுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூ இரநூறு அடி வருங்க. சமசதுரமான லேண்டுங்க. சுற்றியுமே நீட்டாக கம்பி வேலி ஓட்டு நீட்டாக வச்சுக்கிறாங்க. சமசதுரமான லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமி. பாருங்க, அங்கே ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக் அப் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, இல்லை வாங்கி ரீசேல் பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா garments factory, petrol bunk, school எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. வாக்கப் டிஸ்டன்ஸ்லேயே எல்லாமே இருக்குதுங்க. இது உங்களுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. அருமையான லேண்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஐம்பது சென்ட் சேல் ஆயிருச்சுங்க. பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு சென்ட் இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்துரு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகா அப்படின்னு நல்லா பசுமையான ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.